தேன்கனிக்கோட்டை பகுதியில் பசியால் வாடும் தெருநாய்களுக்கு உணவளித்து வரும் தன்னார்வலர்கள். கொரோனா நோய் பரவலை தடுக்க தமிழகம் முழுவதும் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் பல இடங்களில் உணவுக்காக சிரமப்பட்டு வருகின்றனர். இதில் சாலையோரம் சுற்றித் திரியும் தெருநாய்களுக்கு உணவுகள் கிடைப்பதில்லை. உணவுக்காக தெருநாய்கள் கூட்டம் சுற்றித் திரிகிறது. இந்நிலையில் தேன்கனிக்கோட்டை ஒசூர் சாலையில் வசித்து வரும் மாதேஷ், அவரது நண்பர் ராஜா என இவர்கள் இருவரும் தேன்கனிக்கோட்டை பகுதியில் உணவின்றி சாலையோரம் சுற்றித் திரியும் தெருநாய்களுக்கு தினந்தோறும் பால், பிஸ்கட், சமைத்த உணவு உள்ளிட்ட உணவு வகைகளை வழங்கி வருகின்றனர். தினந்தோறும் இந்த பணிகளை வழக்கமாக கொண்டுள்ளனர். இதனால் சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் இவர்கள் இருவரையும் பாராட்டி வருகின்றனர்.
దీనికి ఏంటప్పా?
ఇదే చేస్తారు அது வர்றதில்ல. அது அக்கா நீங்க இருக்கிற இடத்துல யாரும் வந்தாரு.
கொஞ்சம்.